Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Chevrolet Beat அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா Chevrolet Beat மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் ஒரு இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 94,608 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் நியூ டயர் தான் இருக்காங்க. ரெண்டு டயர் ஒரு 70% நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, மியூசிக்கு சிஸ்டம் வந்துடும் இருக்காங்க. டச்சு ஸ்க்ரீன் செட்டும் வண்டியில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. TN 33 AR 9163 அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. டச்சு ஸ்க்ரீன் வந்துடும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.